எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் அஞ்சு மணி போல் எடுத்த வீடியோ. பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, வெளியில் போக வேண்டிய வேலை. அதனால் கொஞ்சம் காலையிலே எழுந்திரிச்சு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். ஆறு மணி போல் ஆக போகுது இப்போ டைமு. இப்போ தான் நாங்கள் வந்துட்டு வெளியில் கிளம்பிட்டோம். சமைக்கலை, போகிற இடத்துல வழியில் சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் மாமா ரெண்டு பேரும் தான் போகிறோம். கதிர் வந்துட்டு நம்ம ஊரில் அடிக்கடி பஸ் இல்லை, விடிகாலம் நாலே முக்காலுக்கு ஒரு பஸ்ஸு, அடுத்தது ஏழரை மணிக்கு தான். அதனால் கதிர் வந்து பக்கத்து ஊரில் தானிப்பாடிங்கிற ஊரில் அடிக்கடி பஸ் இருக்குது, அந்த ஊர் பஸ் ஸ்டாப்பில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். ஒரு ரெண்டு நாளாக வீடியோ போடல, அதுக்கே என்னமோ எனக்கு ஒரு மாதிரியே இருக்குங்க. உங்கள் கூட டச்சே விட்டு போகிற மாதிரி இருக்குது எனக்கு என்னமோ. அதுக்கு நான் வீடியோ போடாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனில் வந்துட்டு ரீசார்ஜ் கட் ஆகிடுச்சு. நான் எப்போவுமே ரீசார்ஜ் கட்டானா ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் கூட விட்டுடுவேன், ரீசார்ஜ் பண்ண மாட்டேன். ஏன்னாக்கா அப்போ தானே அந்த ஃபோன் ஓய்வெடுக்குது. பாவம் அந்த ஃபோனுக்கு மட்டும் கண் இருந்தது ஓன்னு அழுவாங்க. ஃபோனில் ரீசார்ஜ் இருந்ததுன்னா எந்த நேரம் பாரு ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கும். அதனால் ரீசார்ஜ் கட் ஆகிடுச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுடுவேன். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத டைட்டிலில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நாங்கள் வந்துட்டு வேலூர் தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் பஸ் ஸ்டாப். நாங்கள் திருவண்ணாமலை வந்துட்டு அடுத்ததாக அங்கே டிஃபன் பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள் வேலூருக்குமே இதை வந்துட்டோம். இங்கேருந்து பாப்பாவுடைய காலேஜுக்கு தான் போகணும். இப்போ பாப்பாவுக்கு ஓப்பன் ஹவுஸ், அதாவது பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலேஜில் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டுருக்கோம். வேலூரில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காட்பாடி பஸ் ஏறி போகணும் அவங்களுடைய காலேஜுக்கு. ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப் தள்ளந்து ஓட்ட பிள்ளையார் அப்படிங்கிற ஸ்டாப் விட்டு இறங்கி போகணும். இப்போ அந்த ஸ்டாப்பில் இறங்கி தான் நடந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் தூரம் தான். காலேஜுடைய நேம் சொல்லலாமா அப்படின்னு எனக்கு தெரியல, அதனால் நான் அதை சொல்லலை. இங்கே வந்துட்டு லேடிஸ் காலேஜ் இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லை, இந்த ஏரியாவில் நிறைய லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குங்க. பிஜி மாதிரி நிறைய இருக்கிறதுனால போலீஸ் வந்து எப்போ பாரு ரவுண்ட்ஸ்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானும் ஒரு நாலு டைம் போயிருக்கேன். நாலு டைமில் ரெண்டு டைம் ரவுண்ட்ஸ் வர்றதை பார்த்துருக்கேன். இந்த முறையுமே ரவுண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. காலேஜ் கிட்டத்தில் போயிட்டு பாப்பா ஏதோ ஜெராக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் வந்துட்டு வெயிட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். இப்போ காலேஜுக்குள்ளார போயிட்டுருக்கோம். காலேஜ் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய வித்தியாச வித்தியாசமான மரம் செடி அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லா காலேஜும் இப்படி தான் இருக்குமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. நம்ம தான் காலேஜ் பக்கமே தலை வச்சு கூட படுக்கலல்ல. நம்ம பெறாத கல்வியை நம்ம பிள்ளைங்களாச்சும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பிள்ளைங்கள கஷ்டப்பட்டாச்சும் நம்ம படிக்க வைக்கிறோம். இது வந்துட்டு கிறிஸ்டின் காலேஜுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. நான் இதோட நாலாவது டைம் போயிருக்கேன். ஆனால் என் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எல்லாமே பிள்ளைங்களா இருக்குங்களா, ஏதாச்சும் சொல்லுவாங்க. அது இல்லாமல் பாப்பா வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்கும்போதே அவள் ஃபோனில் சொல்லிட்டா, நீ வந்துட்டு அங்கே வீடியோ எடுக்கிறேன்னு வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருந்த, நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறா.
அதனாலே வந்துட்டு நான் வீடியோஸ் வந்து அதிகமாக எடுக்கலை. இதை என்னால் முடிஞ்சப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். காலேஜுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலும் இருக்குது. அதுக்கு பாஸ் வந்துட்டு எனக்கு ஒன்று, மாமா வந்துட்டு வெளியில் இருக்கார் இல்லையா, அதனால் அவருக்கு வாங்கலை. எனக்கு ஒன்று, சித்தப்பா வந்துட்டு வேலூர்லேயே இருக்கார். என்னுடைய சித்தப்பா ஒருத்தவங்க வேலூர்லேயே அவங்க ஃபேமிலியோடு இருக்காங்க. அதனால் அவருக்கு ஒரு பாஸ். நான் இது வரைக்கும் நாலே டைம் தான் அட்மிஷன் போட வந்திருக்கேன், பாப்பாவை விட்டுட்டு போக வந்திருக்கேன், திரும்ப ஒரே ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போனேன். மிச்ச டைம் எதுக்குமே சித்தப்பாவே பார்த்துப்பாரு. எது வேணும்னாலும் வாங்கி கொடுக்கறதோ இல்லை உடம்பு முடியல அப்படின்னாலுமே அவரே பார்த்துப்பாரு. எல்லா பெண்களுமே அப்பா தான் ஹீரோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான லிஸ்ட்டில் சேர்ந்தவ தான் என் பொண்ணுமே. அவங்க அப்பான்னா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு, என்னையுமே ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் ஒரு படி மேலே அவங்க அப்பா. ஆனால் கதிருக்கு என்ன தாங்க ரொம்ப பிடிக்கும், அவங்க அப்பாவை விட என்ன தான் பிடிக்கும். அவங்க அப்பா வந்துட்டு கதிருனாவே கொஞ்சம் கண்டிஷன் போட்டுகிட்டே இருப்பார். ஆம்பளை புள்ள வந்துட்டு ரொம்ப மிரட்டி திட்டி வளர்க்கணுமா. இங்கே வந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட். இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இப்போ நான் ஸ்கூல்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஓப்பன் ஹவுஸ் அப்படின்னா நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும், அப்படி இல்லையா சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும், இந்த மாதிரி பிரித்து நம்ம எப்படி ஓப்பன் ஹவுஸ் வைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னா அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் பசங்களுக்கு மட்டும்தான் வைக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் இது ரெண்டு பேருக்கும் வைக்கிறாங்க. தேர்ட் இயருக்கு பார்த்திங்கன்னா தனியாக ஒரு நாள் வைப்பாங்களாமா. இப்போ ஒவ்வொரு பேரண்ட்ஸாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டைம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரை மணிக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் காலையில் இங்கே வீட்டில் ஆறு மணி போல் தானே கிளம்புனோம். கரெக்டாக நாங்கள் அங்கே போகும்போது பன்னெண்டு மணி போல் ஆயிடுச்சுங்க. இங்கே நிறைய மரம்லாம், பெரிய பெரிய மரம்லாம் இருக்குங்க. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. எனக்கு என்னமோ ஏதோ ஒரு பூங்காக்குள்ளே வந்திருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. இங்கே படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த பிள்ளைங்க தான். அங்கே முன்னாடி வந்துட்டு அவங்க ஏதோ ஏதோ அவங்க காலேஜில் என்னென்ன நடத்துகிறாங்க, பசங்க எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வீடியோஸாக எடுத்து அதை வந்து எங்களுக்கு போட்டு காமிச்சு ஊக்குவிக்கிற மாதிரி ஏதேதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது முடிஞ்சதும் மார்க் லிஸ்ட்டை வந்துட்டு நம்ம கையில் கொடுத்து நம்மக்கிட்ட ஒரு சைன் வாங்கிட்டு உங்கள் பிள்ளைங்க இப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா படிப்புலாம் நல்லா படிக்கிறாங்க. ஆனால் பளிச்சுன்னு பேச மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் நல்லா போல்டாக பேச சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. பாப்பா வந்து வீட்டுக்கு வந்தே பார்த்திங்கன்னா ஒன் மந்த்து போல் ஆயிடுச்சு. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம்லாம் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு மிச்சமாகவே ஆயிடுது. அந்த மாதிரி தான் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இந்த முறை நீங்கள் கூட்டிகிட்டே போங்க பரவாயில்ல, சனிக்கிழமை ஒரு நாள் விட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சாங்க. கூட்டிகிட்டே வந்துட்டோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா மூன்றரை மணி போல் ஆயிடுச்சுங்க. அங்கவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
மூன்றரை மணி போல் ஆயிடுச்சு இப்போவே. வேலூர்லேருந்து நம்ம திருவண்ணாமலைக்கு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா ரெண்டரை மணி நேரம். ஒரு சில வண்டியில் பார்த்திங்கன்னா பஸ்லலாம் மூணு மணி நேரமே ஆகிடும். ஒரு சில பஸ்ஸில் ரெண்டரை மணி, ரெண்டு மணியில் கூட கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ டைம் ஆறு மணிக்கு மேலவே ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே வேலூரில் பஸ் ஏறும்போதே பார்த்திங்கன்னா நாலு மணி போல் ஆயிடுச்சு. இது வந்து திருவண்ணாமலை புதிய பஸ் ஸ்டாப். பழைய பஸ் ஸ்டாப்பில் இருந்து திரும்பவும் நாங்கள் வந்துட்டு புது பஸ் ஸ்டாப்புக்கு வரணும். எங்கள் ஊர் பஸ்ஸு புது பஸ் ஸ்டாப்போடைய திரும்புது, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா கதிர் காலையில் எங்களை விட்டான் இல்லையா தானிப்பாடி அந்த ஊர். அங்கே வர்றதுக்கே எட்டு மணி போல் ஆயிடுச்சுங்க. இன்னும் வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு கால் மணி நேரம் போல் ஆகும். வீட்டுக்கு போகும்போதெல்லாம் எட்டே கால் ஆயிடுச்சு. காலையில் போயிட்டு திரும்ப நைட்டு வரைக்கும் ஆயிடுச்சுங்க வீட்டுக்கு வர்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.